அதாவது முன்காலத்தில் சென்னை எப்படி இருந்திருக்கு, அங்கேருந்து வாழ்ந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்றதை ஓவியங்களாக அங்கே வச்சுருக்கிறாங்க. நம்ம சென்னை அருங்காட்சியகத்தில் பார்க்குறோம், நம்ம அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சேப்பாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், 1799இல். இங்கே 1799இல் மவுண்ட் ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மவுண்ட் ரோடு எப்படி எந்த அளவுக்கு இருந்திருக்கும். இன்றைக்கி மவுண்ட் ரோடு இப்படி இல்லை, மாறிடுச்சு. அப்போ இருக்கிற பெண்கள் வந்து எப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்குறாங்க, அம்மியில் அரைச்சிருக்கிறாங்க, காது வளர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி 1880இல் அப்போ இருக்க ஆளுகள்லாம் எப்படி மாட்டு வண்டியில் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்கள். மெட்ராஸ்ன்னு போட்டிருக்கப்போ இது அப்போ இருந்த மக்களை பாருங்கள், எந்த மாதிரி உடைகள் அணிஞ்சிருக்காங்கன்றதை காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இங்கே சிறுவர்கள் எப்படியெல்லாம் கோமணம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது இப்போ தான் வித விதமாக ஜட்டியெல்லாம் போடுறோம். அன்றைக்கி பாருங்கள், அவங்க தொழில் பண்ண தொழில்கள்லாம் படம் பிடிச்சிருக்கிறாங்க. அதே பாருங்கள், அங்கே இருந்த மக்கள்கள் திருவிழா கூட்டங்களில் இருக்கும்போது எடுத்தது படங்கள். இங்கே பாருங்கள், அதே மாதிரி அங்கே வச்சுருக்க சாப்பிட்ற அந்த இதெல்லாம், அந்த பாத்திரங்கள்லாம் அதில் காமிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஹார்பர் எப்படி இருந்திருக்கு பாருங்கள். அப்போ உள்ள ஹார்பரை பாருங்கள். அப்புறம் அங்குள்ள அன்னை உள்ள பெண்கள் வந்து திருகை அம்மியில் தான் சமைச்சாங்க, எப்படியெல்லாம் இருந்திருக்காங்கன்றதை பாருங்கள். சென்னையோட மொத்தம் அந்த மேல் இந்த வீடுகளுடைய இதை பாருங்கள். இன்றைக்கி தான் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது, அன்றைக்கி ஒன்றும் இல்லை. அன்றைக்கி இருந்த பசுவோட படம் அன்றைக்கி இருந்ததை பாருங்கள். அன்றைக்கி இருந்த சென்ட்ரல், அந்த சென்ட்ரலோடைய இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹைகோர்ட்டை பாருங்கள், ஹைகோர்ட் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், அந்த காலத்தில் அந்த பெண்கள் எப்படிலாம் சின்ன பெண்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். அப்படி இருந்து இன்னும் பெரிய உமன்ஸ் எப்படி இருக்காங்க பாருங்கள். அன்னைக்கு இப்படி இருந்த மெட்ராஸ் வந்து இன்றைக்கி எப்படி சென்னை மாறி இன்றைக்கி சென்னையோட உருமாற்றத்தை பாருங்கள். இதுதான் புதிதாக இருக்கக்கூடிய சென்னை. இன்றைக்கி இப்படி தான் சென்னை இருக்குது பாருங்கள். இப்போ புதிய சென்னையோட அமைப்பை பாருங்கள். எத்தனை பாலங்கள் அன்றைக்கி இருந்த ஹார்பர் இன்றைக்கி எப்படி மாறி இருக்குது, அன்றைக்கி இருந்த இடங்கள்லாம் இன்றைக்கி எத்தனை பாலங்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். அன்றைக்கி இருந்த கடற்கரை மாற்றங்கள் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இன்றைக்கி அப்படி இருந்த சென்னை இப்படி மாற்றம் அடைஞ்சிருக்கு.